கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்காத கைதியொருவர் விடுதலை செய்யப்பட்டமை தொடர்பில் பேசுபொருளாக மாறியிருந்தது. அதன் பின்னர் குறித்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனி ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய தொடர்பிலான வழக்கு இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றில் விளக்கமளிக்கையில் சந்தேக நபர் தொடர்பாக தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுவதாக தெரிவித்தார். கணம் நீதிபதி அவர்களே, நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக கருதப்பட்டவர்களுக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 4 பிரிவுகளில் குற்றங்களோடு தொடர்பட்டவர்களுக்கு ஜனாதிபதியினால் மன்னிப்பு வழங்க முடியும். நிதி மோசடி தொடர்பாக அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் கடந்த மே மாதம் 2ஆம் தேதி குற்றவாளியாக கருதப்பட்ட அதுல திலகரத்ன என்பவருக்கு 20 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராத தொகையை செலுத்தாமையினால் பிரதிவாதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டு குறித்த அபராத தொகையை நட்டஈடாக அறவிடுமாறு அனுராதபுரம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் மே மாதம் 2ஆம் தேதி சிறை வைக்கப்படும் இக்குற்றவாளி மே மாதம் 12ஆம் தேதி ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டார். அவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. நீதிபதி அவர்களே, இவ்வாறு நடக்க முடியுமா? வெசாக் தினத்தில் பொது மன்னிப்பை வழங்குவதற்காக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் 37 பேரின் பெயர் பட்டியலை அனுப்பி வைத்துள்ளார். எனினும் 36 பேரின் பெயரை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒரு பெயர் குறைவாகவே அனுப்பப்படுகிறது. அதன் பின்னர் குறித்த சந்தேக நபர் அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு 37 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதியின் அனுமதி கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒருவர் அல்ல மூவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக நாம் விரிவான விசாரணைகளை நடத்துகின்றோம். நாட்டின் சகல சிறைச்சாலை அத்தியட்சகர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றங்களில் மிகச் சிரமமாக சாட்சியங்களை பெற்று ஒருவர் குற்றவாளியாக்கப்படுகிறார். அவ்வாறு நீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கப்பட்டால் இவர்கள் பிரத்யேகமாக செயற்பட்டு குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கி வீடுகளுக்கு அனுப்புகிறார்கள். 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட 5 பேர் பொது மன்னிப்பு பெற தகுதி பெற்றுள்ளனர். அவர்களுள் ஒருவரை இவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுப்பார்கள் என கேள்வி எழுப்புகிறேன். அவர்களை நேர்முக தேர்வுக்குட்படுத்துவதா அல்லது தமக்கு கிடைக்கும் சாதக நிலைமைக்கு ஏற்ப விடுதலை செய்வதா? இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரை பிணையில் விடுதலை செய்தால் விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இதனால் விசாரணைகள் நிறைவடையும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன் என பிரதி மன்றாடியார் நாயகம் மன்றில் கோரிக்கை விடுத்தார்.